நம்ம பேருண்ணா?
மேலூர் ஐஸ்கார் பன்னீர்செல்வம்.
மேலூர் ஐஸ்கார் பன்னீர்செல்வங்களா?
பன்னீர்செல்வம்.
சரிண்ணா. எப்படிண்ணா நீங்கள் என்ன ஆடு வாங்க வந்தீங்களா?
ஆடு வாங்க வந்தேன்ப்பா.
வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேன்ப்பா.
எத்தனைண்ணா வாங்கினீங்க?
ஒரு ஆடும் ரெண்டு குட்டியும்.
ஒரு ஆடு ரெண்டு குட்டி. இந்த ஆடுங்களா?
ஆமாம்ப்பா.
சரிண்ணா, ஓகேண்ணா.
ஓகேப்பா.
பல்லு எப்படிண்ணா ஆடுக்கு?
ஆடு பழச்சிக்கிட்டுப்பா.
கடை முளைப்பு தான்.
பழச்சிக்கிட்டு குட்டி 3 மாத குட்டி.
3 மாதம் குட்டி.
ஆமாம், நல்லா இருக்குப்பா.
பரவாயில்ல, குட்டி ஆனால் நல்லா வளர்த்துருக்கு. குட்டி எப்படிண்ணா எத்தனை மாதம் குட்டி அண்ணா இருக்கும்?
3 மாத குட்டியாக இருக்கும்.
3 மாதம் குட்டியாக இருக்கும். ரெண்டு குறா குட்டிங்களா?
ரெண்டும் கொடை குட்டிப்பா.
பரவாயில்ல, ஆடு பெருகிடும் நமக்கு குறா குட்டியாக இருந்ததுன்னா.
ஆடு பெருக்கணும்.
சரி சரி சரிண்ணா. விலை எப்படிண்ணா எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க 25 ரூபா சொன்னாங்க, நான் 19 ரூபாய்க்கு கேட்டேன் சார்.
25 ரூபா சொன்னாங்களா?
25 ரூபா சொன்னாங்க, 19 ரூபாய்க்கு கேட்டேன். இப்போ 19,700 முடிச்சுட்டேன்
19,700 முடிச்சிருக்கீங்க. பரவாயில்ல.
சார்.
இது இன்னும் பால் குடிச்சிட்டு இருக்குங்களா?
இன்னும் பால் குடிச்சிட்டு இருக்குப்பா.
பரவாயில்ல, பால் இப்பயுமே நல்லா பால் இருக்கு போல்.
பால் குடிச்சு பாலை குடிச்சதை பார்த்து தான்
சனியாக இருக்குங்களா? சனியாக இருக்குமா?
ஆடு கடா முடிக்கிட்டுனாங்க. கடா முடுக்கலனாலும் பரவாயில்ல, ஆடு இருக்கு பார்த்துக்கலாம்.
பரவாயில்ல, இப்பயும் நல்லா பால் இருக்கு. 3-4 மாதம் குட்டிக்கு பால் இருக்குது.
பால் இருக்குப்பா. அதை வச்சு ஆடை விரும்பினேன்.
சூப்பர்ண்ணா. சரி சரி, ரைட்ண்ணா. வீட்டில் இப்போ ஆடு இருக்குங்களா ஆல்ரெடி?
இல்லை இல்லை,
ஆடு இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் ஆடு. பரவாயில்லண்ணா. சரிண்ணா, ஓகேண்ணா. சந்தை எப்படி இருக்குது? பரவாயில்லைங்களா?
சந்தை பரவாயில்ல.
சந்தை பரவாயில்ல, இன்னைக்கு
பண்டிகை சந்தால சந்தை கூட்டம் இருக்குது, இருந்தாலும் விற்றுக்கிட்டு தான் இருக்கு.
விற்றுட்டு தான் இருக்குது, வளப்பாடும் போயிட்டு தான் இருக்குது.
வேலை போய்கிட்டு தான் இருக்கு. ஆட்டு சந்தை விலை மதிப்பு ஓடுது.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ரைட்டுப்பா.
அண்ணா வணக்கண்ணா. என்ன ஊர்ண்ணா?
பெரிய தேர்ண்ணா.
சரிண்ணா. இன்றைக்கி என்னண்ணா வளர்ப்பு குட்டி வாங்க வந்தீங்களா எப்படிண்ணா?
வளர்ப்பு குட்டி தானே வாங்கணும்.
எத்தனைண்ணா வாங்கியிருக்கீங்க?
3 குட்டி வாங்கிருக்கோம்.
இந்த 3 கிடா வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க.
எப்படிண்ணா விலைலாம்?
ஒரு குட்டி ஒன்று 6300 ரூபா வருதுங்க.
6300 வருதுங்களா?
ஆ ஆ அது இது ரெண்டும் அது சேர்த்து இது 15,000, அது 5100 ரூவா.
அந்த குட்டிங்களா? இல்லை ஆ, இந்த ரெண்டு குட்டி 15,000, அது 5100.
ஆ 20,000 காய் அடிக்காத குட்டி தாங்க.
எப்படிண்ணா காய் அடித்த குட்டியா காய் அடிக்காத குட்டியாண்ணா? காய் அடிக்காத குட்டி. எத்தனை மாதம் குட்டியாண்ணா இருக்கும் இதெல்லாம்?
இதெல்லாம் 3 மாதத்து குட்டியாக இருக்கும்.
3 மாதம் குட்டியாக இருக்கும். சரி சரிண்ணா. எப்படிண்ணா அவங்க எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க 16 ரூபா சொல்லி 15 ரூபா குறைச்சி இல்லைன்ட்டாங்க.
1000 ரூபா குறைச்சி வாங்கியிருக்கீங்க. சரி சரிண்ணா. இதெல்லாம் இப்போ எப்படிண்ணா அடுத்த வருஷம் வளர்த்து விற்பீங்களா?
ஆமாங்க.
பக்ரீத்துக்கு தான்.
பக்ரீத்துக்கு விற்கலாம். இடையில காய் அடிக்காமல் வச்சிருந்தோம்னா ஆட்டு கூட வாங்கிப்பாங்க. நீட்டு பக்கம் இருக்குல்ல குட்டி, கோழியோட ஆக்கி வாங்கிக்குவாங்க.
ஆமாம், குட்டி நல்லா நீட்டு போக்கில் இருக்குது ஆட்டுக்கு. ஆ ஆ சரி சரிண்ணா. இப்போ அடுத்த வருஷம் ஒரு வருஷம் வளர்த்தீங்கன்னா எவ்வளோண்ணா விற்பீங்க?
ஒரு வருஷம் பார்த்தா ஒரு குட்டி ஒன்று 18 ரூபாய்க்குங்க.
18 ரூபா விற்கும். பரவாயில்ல. சரி சரிண்ணா. வீட்டில் ஆடு இருக்குங்களா?
ஆ ஆடு இருக்கு.
ஆடு இருக்குது. கொஞ்சம் ஆட்டு பட்டியில் போட்டுருவீங்க?
பட்டியெல்லாம் இல்லை, விட்டு ஓட்டி மேய்க்கிறது தான்.
போட்டு ஓட்டி மேய்க்கிறது.
கள்ளவடி இருக்குது, சவுக்கை போட்டிருக்கோம், அதில் விட்டு விட்டு.
ஆ ஆ சரி சரிண்ணா. அது இல்லாமல் வேறு ஏதாவது ஆட்டை தீவனம் கொடுப்பீங்களா இந்த மாதிரி குட்டிகளுக்கு சீக்கிரம் கிளம்புறதுக்காக?
ஆ கொடுப்பேண்ணா. சோளம், கோதுமை, அரிசி மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு ஒரு 100 100 கிராம் சேர்த்து வச்சோன்னா ஒரு ஒரு திங்க ஆரம்பிச்சுன்னா நல்லாயிருக்கும், நல்லா மேனியாக இருக்கும் குட்டி.
ஆ ஆ நல்லா மினுமினு போயிடும்.
ம்
உடச்சி வைப்பீங்களாண்ணா அப்படியே வைப்பீங்களாண்ணா?
புண்ணாக்கு மட்டும் உடச்சி வைப்போம், பாக்கிலாம் அப்படியே. சோளத்தையும் ஒரு லைட்டாக உடச்சி வைக்கணும்.
ரெண்டாக உடச்சிருவீங்க.
ஆ ரெண்டாக உடச்சது செரிமானம் சீக்கிரம் ஆகும், ஊறாது.
ஆ சரி சரி. ஆ
ஊரில் முழுசாக வச்சோன்னா ஊறி போய் வயிறு உப்பிடும்.
உப்பிடும். ஆ ம் சரிண்ணா சரி.
உடச்சி வச்சிங்கன்னா செரிமானம் கொடுத்துரும் உடனே. வெறும் வயிற்றுலையும் வைக்கக்கூடாது இந்த தீனியை.
ஆ
ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு கொடியோ தழையோ கொடுத்துடணும்.
ஆ ஆ
வெறும் வயிற்றுல வச்சா தான் அந்த ஊறி போய் பிசுறு மாதிரி ஒட்டிக்குது குடல்.
ஆ
நீங்கள் ஏதாவது மேந்தீனி ஃபஸ்ட்டு தழை பில்லு ஏதாவது கொடுத்துட்டு அரை வயிற்றுக்கு அப்புறம் அதை வச்சிங்கன்னா எவ்வளோ சாப்பிட்டாலும் அது செரிமானம் ஆகிடும்.
ஆ ஆ
நல்லா மிக்சிங் ஆகி
ஓகே. வெறும் வயிற்றுல அடை தீவனம் கொடுக்கறது நல்லது இல்லை.
வெறும் வயிற்றுல அடர் தீவனம் கொடுக்கக்கூடாது.
சரிங்கண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா.
சந்தை எப்படிண்ணா இருக்குது? பரவாயில்லையா?
சந்தை சூடாகவும் இல்லை, அப்படி இல்லைண்ணா. விலை சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிஞ்சு குறைச்சி சொல்ல மாட்டாங்க.
நடுத்தர விற்கலை,
ஆடும் வாங்கலை, அப்படியே தான் இருக்கு.
வியாபாரம் ஒன்றும் பெருசாக ஆகலை. ஆ சரிங்கண்ணா, ஓகேண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. வணக்கம் ப்ரோ, உங்கள் பேர் என்ன ஊர் ப்ரோ?
கருப்புசாமி. அழகாபுரம்.
அழகாபுரங்களா? ஆடு வாங்க வந்திருக்கீங்களா? வாங்கிட்டீங்களா?
வாங்கியாச்சு ப்ரோ.
எத்தனை வாங்குனீங்க? இது ரெண்டுங்களா? இது எவ்வளோ ப்ரோ விலை?
9 ரூபா சொன்னாங்க.
எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
பேசி 7 ரூபாய்க்கு வாங்க.
7 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்களா? எப்படி குறாவா கெடாவாங்களா?
பரா
ரெண்டு குறா. சரி சரி. இது என்ன தலைச்சேரி கிராஸுங்களா எப்படி?
தெரியலையே.
கொடியாடு ரகம். சரி சரி சரி. எத்தனை மாதம் குட்டியாக இருக்குது? 3 மாதம் குட்டியாக இருக்கும். இது எப்படி வீட்டிலேயே வளர்க்குறது தானே இல்லை வளர்த்து விற்றுருவீங்களா? வளர்க்குறதுக்கு தான். சரி சரி, ஓகே ப்ரோ. எப்படி இருக்குது சந்தை இன்றைக்கி நிலவரம்? ஹெவியாக தான் இருக்குது, ஒன்றும் கம்மியாலாம் இல்லை. சரி சரி, ரேட்டு அதிகமாக தான் இருக்குது.
எல்லாம் ரேட் அதிகமாக தான் இருக்குது.
என்ன ஆனால் நம்மள்ட்ட வந்தால் இதெல்லாம் 2 ரூபா 2000 ரூபாய்க்கு கேட்பாங்க இல்லைங்களா? அவ்வளோதான் கேட்பாங்க. சரி சரி, ஓகே ப்ரோ. சரிங்க ப்ரோ, ஓகே, ரொம்ப thank you bro. Bro இன்றைக்கி என்ன ப்ரோ வாங்க வந்தீங்க?
கிடா குட்டி வாங்கணும்.
கெடா குட்டி வாங்க வந்தீங்களா? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
4 குட்டி வாங்கிருக்கேன்.
இந்த 4 வாங்கியிருக்கீங்களா? எவ்வளோ ப்ரோ ஒன்று ஒன்று?
ஒன்று ஒன்று 4500.
4500.
ஆமாம்.
எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
ஃபஸ்ட்டு அவங்க 10,000 சொன்னாங்க.
10,000 ரூபா சொன்னாங்களா? ஒன்று ஒன்று
இல்லை, ஜோடி 10,000 சொன்னாங்க.
ஜோடி 10,000 சொன்னாங்க.
ஆமாம்.
ஜோடி நீங்கள் 9,000க்கு வாங்கியிருக்கீங்களா? சரி சரி சரி. எத்தனை மாதம் குட்டியாக இருக்குது அதெல்லாம்?
இது தெரிலண்ணா, எனக்கு ஒன்றும் தெரில.
எப்படியும் ஒரு 3-4 மாதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி சரி. வீட்டில் ஆல்ரெடி ஆடு இருக்குங்களா?
நான் இருக்குண்ணா, இருக்குது.
ஆடு இருக்குது. இப்போ இது இந்த வருஷம் வளர்த்தா அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு கொடுத்துருவீங்களா?
ஆமாம்.
பண்டிகை கொடுத்துருவீங்க அந்த மாதிரி. சரி சரி. இதுக்கு என்ன ப்ரோ தீவனம்லாம் கொடுப்பீங்க?
புல்லு தான் மேய்ச்சல்.
மேய்ச்சல் தானா? மற்றபடி வேறு ஏதாவது அடை தீவனம்லாம்?
இது கள்ளக்குடி போகிறது.
கடலக்கொடி, புண்ணாக்கு அந்த மாதிரி ஏதாவது பருத்தி கொட்டை,
ஆமாம். புண்ணாக்கு இது குருணை வைக்கிறது.
குருணை வைப்பீங்களா?
குருணை ராக் போட்டு வைக்கிறது.
என்னது குருணை?
குருணையும் ராக் போட்டும்.
ராக் போட்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ராக் போட்டோ இது உங்களுக்கு தீவனம், ஆட்டு தீவனம் அது வாங்கி வைப்பீங்களா?
தண்ணியில் கலந்து கொடுக்குறது.
சரி சரி சரி. ஆ தண்ணியில் கலந்து.
தண்ணியில் கலந்து கொடுக்குறது.
சரி சரி ப்ரோ. எத்தனை இருக்குது வீட்டில்?
வீட்டில் ஏற்கனவே ஒரு 5 இருக்குது.
5 உருப்படி இருக்குது. கெடா குட்டி தான்.
ஆமாம்.
கெடா மட்டும் தான் வளர்க்குறீங்க?
இல்லை, இது ஆடு 2 இருக்குது.
ஆடும் இருக்குது.
ஆமாம்.
சரிங்க ப்ரோ. சரி ப்ரோ. எப்படி சந்தை விலை பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல.
ரேட்டு பயங்கரமாக இருக்கா இல்லை நார்மலாக தான் இருக்கா?
இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
அதிகமாக தான் இருக்குது இன்றைக்கி. சரிங்க ப்ரோ. சரி ப்ரோ, ஓகே. ரொம்ப நன்றி ப்ரோ.
நான்.
உங்கள் பேருண்ணா?
சத்யராஜ் அடகடல்.
என்னங்கண்ணா?
சத்யராஜ் வடகடல்.
சரி, என்ன ஊருங்கண்ணா?
வடகடல்.
வடகடல். சரிண்ணா. நீங்கள் எத்தனை எடுத்துகிட்டு வந்தீங்க?
நீங்கள் ரெண்டு தான் வந்தாங்க.
2 எடுத்துகிட்டு வந்தீங்களா? எத்தனை போயிடுச்சுண்ணா?
ஒன்று வித்தாச்சு.
ஒன்று வித்தாச்சுங்களா? ஒன்று மட்டும் இருக்குங்களா? என்ன பக்கெத்து கடை எடுத்துகிட்டு வந்தீங்களா ரெண்டும்?
பக்கத்து கடை.
சரி சரி. அது எவ்வளோண்ணா போச்சு?
இது 10,000 வித்தாங்க.
10,000 விற்றீங்களா? எவ்வளோ கேட்டாங்க? எவ்வளோ சொன்னீங்க?
15 ரூபா சொன்னேன், 10,000
15 சொல்லி 10,000 விற்றீங்களா? இப்போ எப்படி அது லாபமா நட்டமா?
நஷ்டம்தான்.
அசல் தான், ஒன்றும் லாபம்லாம் இன்றைக்கி இல்லை. சரி சரி. இந்த கடை எப்படிண்ணா?
இது 20 ரூபா சொல்லிச்சு, அது கேட்கல, கழுவி தந்து போயிட்டாங்க.
ஆ சரி சரி. எதுல கேட்குறாங்க?
கேட்கவே இல்லைங்களா? ரேட்டே கேட்கல. லைட்டாக கழியுதுன்ட்டு ரேட்டு கேட்கலிங்களா?
உடச்சி கேட்டாங்க.
ஆ ஆ சரி சரி சரிண்ணா. எப்படி இன்றைக்கி சந்தை பரவாயில்லைங்களா?
சரியில்லை,
சந்தை சரியில்லை இன்றைக்கி. அந்தளவுக்கு பக்ரீத் வியாபாரம் இல்லை.
கடை நிறையா இருக்கு.
நிறைய கடை இருக்குது, நிறைய வரத்து நிறைய ஆயிடுச்சிங்களா? சரி சரி சரிண்ணா. ஆனால் போன வருஷம் பரவாயில்லைங்களா?
போன வருஷம் பரவாயில்ல.
இந்த வருஷம் ஆனால் சுத்தம் சரியில்லை சந்தை. பக்ரீத்துக்கு எதிர்பார்த்த விற்பனை இல்லை.
விற்பனை இல்லை.
சரிங்கண்ணா. சரிண்ணா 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 ஓகே. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.